கடை சின்னதாக இருந்தாலும் நிறைய ட்ரெஸ் இருக்குல்ல காமாட்சி அக்கா? ஆமாம் சொன்னா, கடை சின்னதாக இருந்தாலும் நல்லா தான் இருக்கு. சரி வாங்க, நம்ம நமக்கான ட்ரெஸ்ஸை போய் எடுப்போம். இருங்க சத்யாக்கா, நான் எங்கள் அம்மா கிட்ட என்ன ட்ரெஸ் எடுக்கணும்னு கேட்டுட்டு வந்துடுறேன். சரி பூமாரி, போய் கேட்டுட்டு வா. அம்மா. என்ன பூமாரி? அம்மா, நான் எனக்கு எந்த மாதிரி ட்ரெஸ் எடுத்துக்கட்டும்? போய் பாரு பூமாரி, விலை கம்மியாக வீட்டில் போடுற மாதிரி ட்ரெஸ்ஸாக இருந்தால் எடுத்துக்கோ. ஆ சரிம்மா, எடுத்துட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். சரி பூமாரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ஏ சத்யா, வித்யா, நீங்களும் பூமாரி கூட போய் வீட்டில் போடுற மாதிரி ட்ரெஸ்ஸாக பார்த்து நல்லா தான் எடுத்துக்கோங்க, போங்க. அம்மா, எனக்கு வீட்டில் போகிற மாதிரி ட்ரெஸ் எல்லாம் வேணாம். நான் அடுத்த வருஷம் காலேஜ் போகிறேன்ல, அதனால நான் இப்போ இருந்தே எனக்கான ட்ரெஸ்ஸை எடுத்து சேர்த்துக்கிறேன். அதுக்கு மட்டும் எனக்கு காசு கொடுத்துருங்க. அப்படின்னா அதுக்கு எவ்வளோ ஆகும்? தெரியலம்மா, நான் ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். சரி போ. என்ன அம்மா அவ இன்னைக்கு கேட்ட உடனே சரின்னு சொல்லிட்டாங்க. ஒருவேளை காசு நிறைய எடுத்துகிட்டு வந்திருப்பாங்களோ. சரி, அப்போ நம்மளும் கேட்போம். அம்மா, அப்போ நானும் அப்படியே ட்ரெஸ் எடுத்துக்கவா? போங்க குரங்குகளே, போய் எதையாச்சும் எடுத்துக்கோங்க. ஆனால் கம்மியான காசில் தான் எடுக்கணும்னு சொல்லிட்டேன். ஆ சரிம்மா. அம்மா, இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே இல்லை பார்த்துக்கோ. நான் தானே உன்கிட்ட கேட்டேன், அப்போ நீ எனக்கு மட்டும் தானே சரி சொல்லணும். நீ எதுக்கு அவளுக்கும் சேர்த்து சரி சொல்கிற? அவளை ஒழுங்கா வீட்டில் போகிற மாதிரி ட்ரெஸ்ஸை மட்டும் எடுக்க சொல்லு. ஏன் உனக்கு என்ன வந்துச்சு? அம்மா எனக்கு சரி சொன்னால் உனக்கு என்ன செய்யுது? உனக்கும் தானே அம்மா சரின்னு சொன்னாங்க, அப்புறம் என்ன? உனக்கு தேவையானதை நீ எடு, எனக்கு தேவையானதை நான் எடுக்கிறேன். ஆ அப்படியெல்லாம் விட முடியாது. காரில் வரும்போது எவ்வளோ சண்டை போட்டேன் என்கிட்ட, உன்னை அப்படியே சும்மா விட்டுருவேனா? நீ சரியான பைத்தியமா? அதான் அம்மாவே எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரெண்டு பேரும் எடுத்துக்கோன்னு சொல்லிட்டாங்கல்ல. நீ பண்ணுற பிரச்சனையால இப்போ பாரு, ரெண்டு பேருமே எடுக்கக்கூடாதுன்னு அப்படியே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக போகிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் எடுக்கிற ட்ரெஸ் மாதிரி நீ எடுக்கக்கூடாது. நீ வீட்டில் போகிற மாதிரி தானே ட்ரெஸ் எடுப்பேன்னு சொன்னேன், அப்படியே எடு. இல்லைன்னா நான் பிரச்சனை பண்ணி ரெண்டு பேருமே ட்ரெஸ் எடுக்க விடாம ஆக்கிடுவேன். உண்மையாவே நீ பெரிய பைத்தியம் தான் சத்யா. போ, இருந்துட்டு போறேன். ஏ குரங்குகளா, ரெண்டு பேரும் சேட்டை ஆரம்பிச்சிட்டீங்களா? வாயை மூடிட்டு எடுத்துட்டு வரதுன்னா எடுத்துட்டு வாங்க, இல்லைன்னா ரெண்டு பேர் நடங்க, வீட்டுக்கு கிளம்புவோம். இவதாம்மா ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருக்கா. இப்போ ரெண்டு பேரும் போறீங்களா இல்லை வீட்டுக்கு வர்றீங்களா? போறோம் போறோம். உடனே இவ மூஞ்சிய கோவமாக்கி மிரட்ட ஆரம்பிச்சிருவா. இந்த பைத்தியத்து கூட பேசவே கூடாது. ஏதாவது தேவை இருக்கும்போது வருவாள்ல அக்கா கொக்கான்னு, அப்ப பாத்துக்கிறேன். இந்த மாடு கம்மியான காசுல எடுத்துச்சுன்னா நான் கொஞ்சம் கூட காசுல எடுத்துக்கலான்னு பார்த்தேன். இந்த மாடு சேர்ந்து இப்போ என்னைய மாதிரி ட்ரெஸ் எடுக்க போதா? என்ன பண்றது? வா பூமாரி, போய் ட்ரெஸ் எடுக்க போலாம். ஆ வரேன் சத்யாக்கா. பாரு சொர்ணா, ரெண்டு எருமை எப்படி கடைக்கு வந்து சண்டை போட்டுக்கிட்டே தெரியுதுன்னு. சரி விடுங்கக்கா, சின்ன பிள்ளைங்க தானே, போக போக சரியாயிரும். காமாட்சி அக்கா, சின்ன பொண்ணு இன்னும் காணோம். அவ இப்ப வந்துருவாமா, நீங்க உங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸை போய் எடுங்க. அப்ப நீங்க ட்ரெஸ் எடுக்க வரலையா? நான் சத்யாவுக்கும் வித்யாவுக்கும் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு தான் வந்தேன். அவளுக்கு ரெண்டு பேரும் போயிருக்காளுகள்ல, எடுத்துட்டு வரட்டும். அப்ப சொர்ணமக்கா நீங்களாச்சும் வாங்க, நம்ம எல்லாரும் போய் ட்ரெஸ் எடுத்துட்டு வரலாம். இல்லம்மா, நானும் பூமாரிக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு தான் வந்தேன். நீங்க எல்லாரும் எடுங்க. நானும் காமாட்சி அக்காவும் இங்க ஓரமா உட்காந்துருக்கோம்.
ஆ சரிக்கா. ஐயோ, இவங்க ரெண்டு பேரும் ட்ரெஸ் எடுத்தால் தானே நம்ம பிள்ளையும் சேர்த்து இவங்க தலையில் கட்ட முடியும்னு நினச்சோம். இப்போ இவங்க ரெண்டு பேரும் ட்ரெஸ் எடுக்கலன்னு சொல்கிறாங்க. நம்ம என்ன சொன்னாலும் இந்த பூமாவும் சின்ன பொண்ணும் நம்ம சொல்கிறதே கேட்க மாட்டாளுகளே, என்ன பண்ணுறது? சரி, அப்போ வழக்கம் போல் நம்ம கையில் இருக்க காசுக்கே ட்ரெஸ் எடுத்துட்டு காசு பில்லு கட்டும்போது நம்மகிட்ட காசு இல்லை அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணுவோம். காசு கொடுத்தாங்கன்னா வாங்கி அந்த காசில் பில்லு கட்டுவோம், இல்லைன்னா நம்ம காசுலேயே கட்ட வேண்டியதுதான். வேற என்ன பண்ணுறது? ட்ரெஸ் எடுக்கலைனாலும் ஏதாச்சும் ஒரு ட்ரெஸ் எடுத்து நம்ம போட்டாச்சும் பார்த்துடணும்.
என்ன காமாட்சி அக்கா, யாருமே இன்னும் ட்ரெஸ் எடுக்க போகாமல் இருக்கீங்க?
இல்லை சின்ன பொண்ணு, நானும் சொர்ணாவும் பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் எடுக்க தான் வந்தோம். நீங்கள் மூணு பேரும் போய் உங்களுக்கான ட்ரெஸ்ஸை எடுத்துக்கோங்க போங்க. நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே ஓரமாக உட்காந்துருக்கோம். அவங்க மூணு பேரும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரட்டும், அதுக்கப்புறம் பில்லை கட்டிட்டு கிளம்ப வேண்டியதுதான். ஆமாம் சின்ன பொண்ணு, நேரம் ஆகிட்டே இருக்கு, சீக்கிரமாக மூணு பேரும் போய் ட்ரெஸ் எடுத்துட்டு வாங்க.
சரி, அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்துருங்க. நாங்கள் மூணு பேரும் போய் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ்ஸாக பார்த்து எடுத்துகிட்டு வந்துடுறோம்.
ஆ சரி சின்ன பொண்ணு.
சரி என்ன வாங்க, அதான் உங்க ரெண்டு பேரும் உட்காந்துட்டாங்கல்ல, நம்ம மூணு பேரும் போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரலாம்.
நீ என்ன ட்ரெஸ் எடுக்க போற சின்ன பொண்ணு?
இங்கே சுடிதார் தான் போமா ஆஃபரில் போட்டிருக்காங்களாம், அதனால நான் சுடிதார் தான் எடுக்க போகிறேன். நீயும் சுடிதாரே எடு.
ஆமாம் சின்ன பொண்ணு, நானும் சுடிதார் எடுக்கிறதுக்கு தான் வந்தேன். நிறைய பழைய சுடிதாராக ஆயிடுச்சு, எல்லாத்தையும் கழிச்சு போட்டுட்டு புது சுடிதாராக எடுக்கணும்.
சரி, உனக்கு பின்னாடி நிற்கிற ஒரு ஆளுக்கே மூஞ்சி தொங்கி போயே இருக்கு.
அது எப்போவுமே அப்படிதானே, அதுக்கிட்டலாம் விளக்கம் கேட்காத சின்ன பொண்ணு. அப்புறம் ஏதாச்சும் எடுத்துட்டு நம்ம தலையில காசை கட்டிடும். கொழுப்பு பத்தியா இவளுக்கு, எவ்வளோ திமுறா பேசுறா. என்னமோ எனக்கு இவ தான் வட்டம் வட்டம் காசு போடுற மாதிரி மாற்றி மாற்றி ஒரு ஒருத்தர்கிட்டயே தானே காசு கேட்குறேன். நான் என்ன இவகிட்ட மட்டுமா காசு கேட்டேன்? நம்ம மட்டும் துயர்ந்து இவகிட்டயே வாங்கியிருந்தோம், அவ்வளோதான், நம்மளை இந்த ஊருக்குள்ளே தலகாட்ட விட மாட்டா போல. சரியான நன்றி கெட்டவ. எங்கள் வீட்டு வாசல் இருக்கிற கருகப்புல மரத்தில் எத்தனை தடவை கருகப்புல உடைக்கிறேன்னு உடைக்க வந்திருப்பா. அதுக்கெல்லாம் நான் என்ன கணக்கா பார்த்தேன்? இப்படி கணக்கு பார்க்குறாளே. இதுக்கு தான் யாரையுமே நம்பக்கூடாதுங்கிறது. அக்கா கொஞ்சோன்னு கருகப்புல உடைச்சுக்கிறேன்க்கா அப்படின்னு இனிமே வரட்டும், இவளை வச்சுக்கிறேன். திமுரு பிடிச்சவ.